ThaaiTamizh உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க இருப்பது நாம் தமிழர் கட்சியின் வீரத்தமிழர் முன்னணி பொறுப்பாளர் அண்ணன் தமிழம் செந்தில்நாதன் அவர்கள். அண்ணா வணக்கங்க.
வணக்கம்.
ஆனா இன்று சென்னை வள்ளுவர் கோட்டத்துல நாம் தமிழர் கட்சி சார்பில் நடக்க இருந்த ஆர்ப்பாட்டம் திடீரென காவல்துறையால தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. இது குறித்து காவல்துறை சார்பில் வந்து இது அனுமதி பெறாமல் நடத்தப்படுகிற கூட்டம், அதனாலதான் வந்து நாங்க பண்றோன்ற மாதிரி வெளிப்படையா பொதுவா சொல்றாங்க. உண்மையாகவே நாம் தமிழர் கட்சி சார்பில் இதுக்கு அனுமதி வந்து வாங்கப்படலையா? என்ன நடந்தது?
அது கண்டன ஆர்ப்பாட்டம், ஆளுகின்ற அரசை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணும் பொழுது எந்த காலத்திலயும் அரசு வந்து அனுமதி கொடுக்காது. நம்ம அனுமதி இல்லாம தான் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். அதுக்கு என்ன முறைன்னா, நாங்க வந்து உங்க மேல வழக்கு பதிவு பண்ணுவோம். அதுதான் வள்ளுவர் கோட்டத்துல வந்து நடந்த எல்லா ஆர்ப்பாட்டங்கள்லையும் அனுமதி இருக்காது. நம்ம போய் மேடை போட்டு பேசுவோம். பேசுறவங்க மீது, மேடை ஏற்பாட்டாளர்கள் மீது, மாவட்ட செயலாளர் மீது வழக்கு தொடுக்குவாங்க. இதுதான் இதுவரையிலையும் நடந்துட்டு இருந்தது. ஆனா இதுல என்ன காரணம், அதாவது நம்ம அனுமதிக்கு கடிதம் எழுதி கொடுக்கும் பொழுது அவங்க என்ன காரணம் சொன்னாங்கன்னா, விடிஞ்சா வந்து நியூ இயரு, அதாவது புது வருட பிறப்பு இருக்கு, இந்த புது வருட பிறப்புல வந்து அதிகப்படியான போலீஸை வந்து மற்ற இடங்களுக்கு நாங்க பாதுகாப்பு அனுப்பணும், அதனால இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்க வந்து அனுமதி கொடுக்கல அப்படின்னு ஒரு மொட்டையான காரியம் சொல்றாங்க. அதாவது புது வருட பிறப்பிற்கான காவல்துறை பந்தோபஸ்து எல்லாமே வந்து இன்று மாலை 6 மணிக்கு மேலதான் தொடங்குவாங்க. ஆனா கண்டன ஆர்ப்பாட்டம்ங்கிறது வந்து காலையில 10 மணிக்கு தொடங்குனா 2:30 மணிக்குள்ள முடிஞ்சிடும். இதே போல பாத்தீங்கன்னா இன்னைக்கு வள்ளுவர் கோட்டத்துல வந்து தமிழ்நாடு அரசு குவித்திருந்த காவல்துறையினுடைய எண்ணிக்கை வந்து கிட்டத்தட்ட 4000 காவல்துறைக்கு மேல குவிச்சிருந்தாங்க. ஒரு ஆர்ப்பாட்டத்தை தடுப்பதற்கு வந்து ஒரு 5000 காவல்துறையை குவிக்கின்ற இந்த திராவிட மாடல் அரசு அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு ஒரு 100 போலீஸை நிறுத்தி பாதுகாப்பு கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லியிருக்குது. இது உண்மையிலேயே உண்மையான காரணம் இல்ல. இந்த ஆர்ப்பாட்டத்தை, இந்த கொதிநிலையை முன்கூட்டியே கைது செய்வதன் மூலமாக தடுத்துடணும் அப்படிங்கிறத தாண்டி இது உண்மையிலேயே வந்து ஆளுகிற அரசினுடைய அராஜக போக்காக தான் நம்மளால பார்க்க முடியுது இந்த அணுகுமுறையை.
சரிங்கண்ணா. இப்ப நான் களத்துல இருக்கும்போது ஊடகவியலாளர்கள் பார்க்க முடிந்த ஒரு காட்சி என்ன அப்படின்னா, கைது செய்யப்பட்ட ஒவ்வொரு வண்டியுமே வந்து வெவ்வேறு இடங்களுக்கு வந்து கொண்டு போனதை வந்து பார்த்தோம். அது தொடர்ந்து வந்து நாம் தமிழர் கட்சி சார்பில் சீமானண்ணன் எங்கே, அவர் எங்க தனியா கொண்டு போறீங்கன்ற மாதிரி எல்லாம் வந்து பிரச்சனை நடந்ததை பார்த்தோம். என்ன நடந்தது அந்த இடத்துல?
முன்னாடி எல்லாம் வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் கைது நடவடிக்கையா இருந்தா கூட எல்லாரையும் ஒரு இடத்துல கூட விட்டு அந்த இடத்துல வந்து அந்த கண்டன முழக்கங்கள் எழுப்பிய பிறகு வாங்க உங்களை நாங்க கைது செய்யறோம் அப்படின்னு சொல்லி ஒரு மண்டபத்துல கொண்டு போய் அடைச்சு மாலை வந்து விடுறது வழக்கம். ஆனா இங்கு வள்ளுவர் கோட்டத்துல இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, ஒரு 10 பேர் ஒன்று கூட்டிட்டோம்னா அந்த 10 பேரை உடனடியா வாகனத்துல ஏற்றி ஒரு இடத்துல கொண்டு போய் அடைக்கிறது. அடுத்து ஒரு 10 பேர் ஒன்று கூட்டிட்டோம்னா அதே போல ஒரு 10 10 பேருக்கும் தனித்தனியான ஒரு வாகனங்களை ஏற்பாடு பண்ணி தனித்தனியான இடங்கள்ல போய் அடைச்சு வச்சுட்டாங்க. அதன் பிறகு தலைமை ஒருங்கிணைப்பாளர் வந்த பிறகு அவரை வந்து செய்தியாளர்கள் சந்திப்புல கூட அனுமதிக்கல. செய்தியாளர்களை சந்திக்கிறதுக்கு அவருக்கு அலோ பண்ணல. அவர் வாகனத்தை உள்ளுக்கு விட்டு இறங்குறதுக்குள்ளேயே காவல்துறை போய் தலைமை ஒருங்கிணைப்பாளருடைய வாகனத்தினுடைய அந்த காரை திறக்கிறதுக்கு முயற்சி பண்ணது. அதன் பிறகு அவர் வந்து நான் செய்தியாளர்களை சந்திச்சுட்டு கைதாகிறேன்னு சொன்னதை கூட அனுமதிக்காம அவரை வந்து கைது பண்ணது. இப்ப என்னன்னா, கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் ஒரு இடத்துல கைது பண்ணி கொண்டு போய் காவலுக்கு வைக்கிறாங்க. நேரு ஸ்டேடியம் பக்கத்துல வச்சிருக்கிறாங்க. ஆனா கைது செய்யப்பட்ட மத்த எல்லாரையும் கொண்டு போய் அந்த கைது செய்யப்பட்ட இடத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவுல வெவ்வேறு இடங்கள்ல வந்து இவங்க வந்து அடைச்சு வச்சிருக்கிறாங்க. அப்ப என்னன்னா, ஒவ்வொரு இடத்துலயும் இருக்கிறவங்க நாங்க வந்து அண்ணனோட தான் கைதாகும் பொழுது அவருடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரோட நீங்க சேர்த்து வைங்க, சேர்த்து அந்த இடத்துல நீங்க எல்லாரும் ஒரு இடத்துல வைங்க, நீங்க ஏன் தனித்தனியா வச்சிருக்கிறீங்கன்னு பெரிய அளவுல ஆர்ப்பாட்டம் பண்ண பிறகு, அது வந்து யார் அந்த சாரு அப்படின்னு சொல்லி பெரிய அது முழக்கம் விட்ட பிறகு, யார் அந்த சாருங்கிற முழக்கம் விட்ட பிறகுதான் அந்த முழக்கத்தை வந்து நம்ம வந்து குறைக்கணுங்கிறதன் அடிப்படையில பல்வேறு இடங்கள்ல கைது செய்யப்பட்டவங்களை பத்து பத்தா பேரா கைது செய்யப்பட்டவங்களை எல்லாம் எடுத்து ஒரு 100 100 பேரா ஒரு வாகனத்துல எடுத்து வந்து மறுபடியும் இப்ப அண்ணன் இருக்கிற இடத்துல வந்து கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாங்க. அப்படி என்ன ஒரு பெரிய ராஜ துரோகத்தை இவங்க செஞ்சுட்டாங்க. ஆளுகிற அரசு வந்து ரொம்ப நேர்மையான அரசா இருந்திருக்கு. அந்த நேர்மைக்கு பந்தம் விளைவிக்கும் முறையில, குந்தகம் விளைவிக்கும் வகையில இவங்க போராடுனாங்களான்னா அப்படியெல்லாம் கிடையாது. அரசு வந்து என்ன சொல்லுது, தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லுது. எவ்வளவு நாள் ஆச்சு, எவ்வளவு நாள் ஆச்சு? அந்த கைது செய்யப்பட்டவர்களுடைய அதாவது குற்றம் வந்து சாட்டியவர்களுடைய குற்றப்பத்திரிகை நகல் வந்து எப்படி கசிந்தது? நீதிமன்றம் ரொம்ப கேவலமா அந்த அரசை விமர்சிச்சு ஒரு 21 பக்க அளவிலான வழிகாட்டுதலை இந்த வழக்குல கொடுத்திருக்கு. இது யாருன்னே தெரியாம இந்த அரசு ஏன் இப்படி செயல்படுது அப்படின்னு ஒரு பெரிய அளவிலான ஒரு ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் FIR காப்பியையும் அந்த நீதிமன்ற அளவிலான இது கண்டனங்களையும் பதிவு செஞ்சிருக்கு. இதையெல்லாம் வந்து மூடி மறைக்கிறதுக்கு இந்த வேலையை செய்து இது வந்து உச்சபட்ச அராஜகமான போக்கு. ஏன்னா ஒருத்தவங்க வந்து நான் கைதாகிக்கிறேன், ஆனா நான் வந்து ஒரு கண்டனத்தை பதிவு செய்யணும், என்னுடைய உரிமையை பதிவு செய்யணும், இந்த அரசுக்கு எதிரான முழக்கங்களை பதிவு செய்யணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அவரை அனுமதிக்கிறதுல இந்த அரசுக்கு என்னன்னா, இப்ப இந்த அரசின் மீது மிகப்பெரிய குளறுபடிகள், இந்த குற்றச்சாட்டில் நேரடியாக தொடர்பு உடையவர் நேரடியாக வந்து திமுகவினுடைய பல்வேறு கூட்டங்கள்ல கலந்துகிட்டு இருக்கிறது, அந்த மத்திய அதாவது திமுகவினுடைய அமைச்சரவையில இருக்கிற அமைச்சர்களோட நெருங்கி பழகி எல்லா காட்சிகளும் வந்து ஒளிபரப்பான உடனே இப்ப அந்த யார் இந்த சாருங்கிறதுல வந்து பெரிய பிரச்சனை இருக்குது. அதை வந்து இவங்க மூடி மறைக்கணுங்கிறதுக்காக இப்ப naam tamilar katchi வந்து சோசியல் மீடியாவுல ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதனால ஒரு இடத்துல வந்து அடைச்சிட்டோம்னா இதை முடக்கிடலாம். நாங்க உண்மையிலேயே அரசு வந்து ஒரு கையாலாகாத அரசு தான். naam tamilar katchiயை வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய அனுமதிச்சிருந்தா கூட இவ்வளவு பெரிய வீச்சு இவ்வளவு இடத்துல போய் ரீச் ஆயிருக்காது. இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டினுடைய அனைத்து மாவட்ட தலைநகரங்களையும் naam tamilar katchi ஆர்ப்பாட்டத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கு. தலைமை ஒருங்கிணைப்பாளர் வருகிறதுக்கு முன்னாடி கைது செய்யறதுல இருந்து வந்ததுல இருந்து இந்த நொடி வரை அனைத்து காட்சி ஊடகங்கள்லையும் முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் ஆகுது. இப்போ யாருன்னே தெரியாத அந்த யார் இந்த சாருங்கிற முழக்கம் தமிழ்நாடு முழுமைக்கும் வந்து கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே இந்த அரசுக்கு வந்து போராட்டக்காரர்களை அனுமதிக்கவும் தெரியல, கையாளவும் தெரியல, ஒரு இலவும் தெரியல. எப்படி இந்த ஆட்சி அதிகாரத்தை நடத்திக்கிட்டு இருக்குதோ ஒன்னும் தெரியாம அதே போலதான் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
இப்ப நீங்க சொல்லும் போது பேசும்போது சொன்னீங்க, அந்த யார் அந்த சார் அப்படின்ற அந்த முழக்கம் தான் திமுகவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துது அப்படின்ற மாதிரி. இப்ப இந்த சம்பவத்துல வந்து திமுகவினுடைய பெரும்புள்ளிகளுக்கு நேரடி தொடர்பு இருக்குன்றத உறுதியா சொல்றீங்க.
இல்ல, அதான் இப்போ யார் அந்த சாருங்கிற முழக்கத்தை இவங்க அனுமதிக்கிறதுல என்ன என்ன தயக்கம்னு தெரியல. ஏன்னா நீதிமன்றமே அவங்க வந்து இரண்டாவது கால்ல, அதாவது இரண்டாவது அலைபேசியில பேசும் பொழுது அந்த சாருகிட்ட சொல்லிடுங்க, அந்த சார்கிட்ட சொல்லிடுங்க அப்படிங்கிற அந்த குரலை வந்து பதிவு பண்ணதா வந்து மாணவியினுடைய தரப்பை வந்து பதிவு பண்ணியிருக்கு. அப்போ நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, யாரு அந்த who is he அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை நீதிமன்றம் வந்து தன்னுடைய வழிகாட்டுதல வந்து குறிப்பிட்டிருக்கு. இப்ப அந்த நீதிமன்றம் கேட்ட அதே கேள்வியை தான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய போராட்டக்காரர்கள் வந்து எல்லா இடத்துலயும் வந்து யார் அந்த சாரு அப்படிங்கிறத முன்வைக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு எந்த பயமும் இல்ல, எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்க என்ன பண்ணிருக்கணும்னா, அந்த அந்த முழக்கத்தை நீங்க அனுமதிச்சிருக்கணும். நீங்க 2 பேரு, ஒரு பேரு, இன்னும் 10 பேரு அப்படி படிப்படியா நீங்க கைது பண்ணி அழைச்சிட்டு போய் அவங்கள எல்லாம் பல்வேறு இடங்கள்ல வெவ்வேறு இடங்கள்ல வைக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, உண்மையிலேயே திமுகவினுடைய முக்கிய அமைச்சர்கள், அந்த அமைச்சர்களுக்கு வழிகாட்டுகின்ற முக்கிய பிரதிநிதி இதுல வந்து நேரடியா தொடர்பு பற்றி பண்ணியிருக்கிறாங்க, தொடர்பா இருக்கிறாங்க அப்படிங்கிறத இவர்களுடைய பயமும் நம்மீது ஒரு நியாயமாக நடத்தப்படுகின்ற போராட்டத்தின் மீது வீசப்படுகின்ற அடக்குமுறையும் வந்து மிக தெளிவா சொல்லுது. திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இதுல நேரடியா அந்த அமைச்சரவையில இருக்கிற நேரடியான பெரும்புள்ளிகள் இதுல வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத அவங்க சொல்லாமலே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
இப்ப குற்றம் சாட்டப்பட்ட அந்த ஞானசேகரன் அப்படின்ற நபர் வந்து இதுக்கு முன்னாடியே வந்து பாலியல் வழக்குகள்ல கைதாகி, அது மட்டும் இல்லாம அவர் ஊர் முழுக்கவே வந்து அவருடைய பாலியல் சீண்டல்கள் தொடர்பான பல விவரங்களை சொல்றாங்க. அப்ப இது மாதிரியான ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளியை வந்து மிக எளிதா வந்து உழவ விட்டதை வந்து இந்தியா முழுக்கவே பல அமைப்பினர் கண்டனம் தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இப்ப நாம் தமிழர் இந்த புள்ளியிலிருந்து தான் இந்த பிரச்சனையை அணுகுதா?
இல்ல, நம்ம அது மாதிரி அணுகல. நீங்க சரித்திர பதிவேடு குற்றவாளிகள்னு திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிற பல மாவட்ட செயலாளர்களுக்கு வந்து சரித்திர பதிவேடோட குற்றங்கள் இருக்கு, எஃப்ஐஆர் இருக்கு, பல குற்றங்கள் இருக்கு. அது மாதிரி அணுகல. ஆனா இவங்க ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்கள் அப்படின்னு நம்மளால இதுங்கன்னா, நீங்க வந்து ஒரே நாள்ல வந்து யூடியூப்ல ஒருத்தர் விமர்சனம் வச்சுட்டான்னா அவனை கைது செய்ய முடியுது. சவுக்கு சங்கர் அவர்களை இங்க இருந்து போய் தென்காசியில வந்து அவருடைய அறையிலிருந்து கைது பண்ணி கொண்டுட்டு வர முடியுது. இதே சென்னையினுடைய முக்கியமான பல்கலைக்கழகமாக இருக்கிற அந்த பல்கலைக்கழகத்தின் வளாகத்துல வந்து பிரியாணி கடை வச்சிருக்கிறவரை அவருடைய கேரக்டர் என்னதுன்னு தெரிஞ்சு இன்னவரையிலையும் கைது செஞ்சுட்டு அவரு சொன்ன சாரு யார் இந்த சாரு அப்படிங்கிறத உங்களால ட்ராக் பண்ண முடியலைங்கிறதெல்லாம் நம்ப முடியாத ஒரு செயல். அதனால நம்ம அப்படிதான் இந்த குற்றத்தை பாக்குறோம். நீங்க அவருக்கு அந்த சரித்திர பதிவேடு குற்றத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிறத தாண்டி அவருக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சரித்திர பதிவேடு குற்றவாளிகளோட நேரடியா தொடர்பு இருக்கு அப்படின்னு நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது அவர்களுடைய அணுகுமுறையின் அடிப்படையில்.
இப்ப காவல்துறை தரப்புல இருந்து ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. அந்த சம்பந்தப்பட்ட ஞானசேகரன் மற்றும் வந்து அவர் சார்ந்த குற்றவாளிகள் அத்தனை பேருமே வந்து மிக தீவிரமா விசாரிக்கப்பட்டு வராங்க. அதை தொடர்ந்து பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இப்ப புகைப்படங்களும் வெளியாச்சு, அவரோட கை கால்கள்லாம் முறிக்கப்பட்டிருந்த மாதிரி வெளியாச்சு. சோ காவல்துறை தரப்புல இருந்து அரசு தரப்புல இருந்து நாங்க சரியான நடவடிக்கைகள் தான் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஆனா அதையும் மீறி அரசியலாக்க பாக்குறாங்க இந்த விஷயத்தை அப்படின்ற மாதிரி அவங்களோட தரப்புல இருந்து சமூக வலைதளங்கள்.
இதே திரு தமிழக முதல்வர் அவர்கள் 4 வருடத்திற்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய காலத்துல ஒரு பாலியல் குற்றம் நடந்த பொழுது இன்னைக்கு இந்த முதல்வர் போட்ட ட்வீட் இன்னைக்கு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இவர் என்ன சொன்னாரு அப்படிங்கறது ட்விட்டர் வந்து போஸ்ட் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, இந்த குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா கைகால உடைச்சவன் வந்து உலகத்திலேயே மாவு கட்டு போடாம சாதாரண ஒரு கட்டை போட்டுட்டு ஜாலியா வேன்ல படுத்திருக்கிற ஒரே காட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காவல்துறை போடுற மாவு கட்டுல மட்டும்தான் தெரியும். அந்த புகைப்படத்தை பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சீனியர் ஆர்த்தோ கூட கைகால உடைஞ்சவனுக்கு இப்படி கட்டு போட மாட்டாங்க. அது மாதிரியான கட்டு போட்டு ஒரு விளம்பரம், இங்க பாருங்க நாங்க அடிச்சிட்டோம் காலை உடைச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு பதிவுக்காக செஞ்சதை வந்து உண்மையிலேயே வந்து இது ஒரு நாடகத்தை அரங்கேறி இருக்கு. ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இன்னும் சொல்ல போனா அந்த ஞானசேகரன் தரப்புல இருக்கின்ற பின்புலங்கள் மிக தீவிரமாக இதை வந்து எதிர்த்து வேலை செஞ்சிட்டு இருக்குது. நீங்க இன்னும் ஞானசேகரன் மீது நடவடிக்கை எடுத்தீங்கன்னா இதோட தொடர்புடைய வந்து முக்கிய புள்ளிகளை நாங்க வெளியில சொல்ல வேண்டி வரோம் அப்படிங்கிற ஒரு சூழல் அங்க நிலவுது. அதனாலதான் ஞானசேகரன் அவர் உள்ளிட்ட பல்வேறு குற்றவாளிகளை இந்த அரசு தீவிரமாக தேடி வந்து கைது செய்ய மாட்டேங்குது. இன்னும் சொல்ல போனா நான் சொன்ன மாதிரி தான், எங்கேயோ தென்காசியில இருக்கிற ஒருத்தர் சாட்டை துரைமுருகன் அங்கிருந்து ஓடி போய் இரவோட இரவா உங்களால கைது செய்ய முடியுது. குற்றாலத்துல இருந்த சவுக்கு சங்கரை வந்து தனி அறையில இருந்தவரை போய் கைது செய்ய முடியுது. அப்புறம் சென்னையிலேயே இருக்கிற உங்களுக்கு வந்து என்ன சென்னையில கைது செய்ய முடியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது ஒண்ணு இல்லைங்க, காவல்துறை நடவடிக்கை எப்பயுமே அவங்களுக்கு கழிவறைக்கு போவாங்க, கை கால் வலிக்கு கீழே விழுவாங்க, கால் உடையும். இது தொடர் ட்ரெடிஷ்னல் போலீஸ் ரிப்போர்ட். அதுக்கு மேல அது விமர்சிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை.